என்டையர் சீசன்லேயே ஒரு விஷயம் நான் வந்து Camera-காக பண்ணேன்னா அதுதான். ஏன்னா I wanted the audience to know Anshitha இது எப்படி நினைக்கிறா, அன்ஷிதாவோட கிளாரிட்டி ஆன் this issue என்ன.
Okay.
ஒருவேளை நீங்களும் பாக்குற ஆடியன்ஸுமே if you thinking, ஏன்னா பவித்ரா என்ன சொல்றா, தர்ஷிகாவும் விஷாலும் இருந்தாலே அன்ஷிதா வந்துடுறா அப்படின்னு சொல்லும்போது it is a very ugly narrative. ஆனா எனக்கு தெரியும் பவித்ராவோட intention is not to put Anshitha down, இது இன்னும் கான்ட்ரவர்ஷியலா மாத்தணுங்கிறது அவ இன்டென்ஷன் இல்ல. எனக்கு என்னன்னா கூட இருந்த பவித்ராக்கு, வீட்டுக்குள்ள இருக்க பவித்ராக்கு இது இப்படி தெரியுதுன்னா வெளியில இருக்க ஆடியன்ஸ்க்கு இது எப்படி தெரியும்? அப்படி தெரிஞ்சதுன்னா அன்ஷிதாக்கு இன்னும் அது கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் அன்ஷிதாட்ட போய் கேட்டேன், அந்த மாதிரி உனக்கு பொசசிவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஆன்சர் எனக்கு வேண்டாம், ஆனா நீ ஆன்சர் கொடுத்தே ஆகணும், ஏன்னா எனக்கு இந்த ஆன்சர் வேணாம். I can clearly see அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறது எனக்கு பார்க்க முடியுது, இங்க ஒரு க்ரஷ் இருக்கிறது பார்க்க முடியுது, ஆனா வெளியில இருந்து பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நீ ஒரு கிளாரிட்டி கொடுன்னு சொன்ன உடனே அவ அதை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் I was so good, I was so satisfied.
Okay.
இப்போ இதுவுமே எனக்கு இப்போ அன்ஷிதா ஒரு ஃப்ரெண்ட் இல்லைன்னா நான் இதை நான் பண்ணிருக்க மாட்டேன்.
Okay.
எனக்கு ஒரு கனெக்ஷன் இல்லைன்னா எகெயின் இது உங்க பிரச்சனை, நீங்க சால்வ் பண்ணுங்கன்னு இருப்பேன். எனக்கு சம்வேர் சென்ஸ் நான் அவளோட கனெக்ட் ஆனதுனால எனக்கு for Anshitha had to do it, நீ அதை பேசிடு அந்த.
Okay.
அண்ட் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் I felt so good. Okay, confusion இல்லைம்மா யாருக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது.